ஹமாஸினுடைய புதிய அரசியல் தலைவர் யஹ்யா சின்வர் அவர்கள் கடந்த பத்து மாதங்களாக எங்கே இருந்தார்? தற்போது அவர் gaza வின் யுத்த களத்தில் தான் இருக்கின்றாரா? இதற்கு பிறகு அவர் கத்தாரை நோக்கி பயணம் செய்ய போகின்றாரா? யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ராஜதந்திர நகர்வுகள் மற்றும் அழுத்தங்கள் அனைத்தும் பூஜ்ஜியமாகிவிட்டன. இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் என்ன செய்ய போகின்றார்கள்? ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரை ஆரம்பித்து விட்டதா? சிரியாவிலும் ஈராக்கிலும் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களுக்கு எதிரான நெருக்கடிகளை அதிகரித்த ஈரானிய தரப்பினர். மத்திய கிழக்கில் புலம்பி திரியும் ஆண்டனி பிளிங்கன். ஹிஸ்புல்லா ராணுவத்தினதும் பலஸ்தீனிய போராளிகளினதும் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி இரண்டு விமான சேவைகளில் தற்போது இருபத்தி நான்கு விமான சேவைகள் மாத்திரமே இயங்குகின்றன. அதுவும் இந்த விமான சேவைகள் தொடர்ச்சியாக இயங்கவில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான விமான நிலையங்களில் ஒன்றான பென்குரியன் விமான நிலையம் வெறிச்சோடி இருக்கக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். ஒரு வாரத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அனுபவித்து வரும் உச்சக்கட்ட பதற்றத்தினாலும் பயத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிதி நெருக்கடிகள் சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளன. அதே போன்று அதிகளவான நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து அவர்களுடைய குடிமக்களை முழுமையாக வெளியேற்றி வருகின்றார்கள். கனடா போன்ற நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குடிமக்களை ஜோர்டான் போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் வெளிநாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அவர்களுடைய திருட்டு குடியேற்ற பிரதேசங்களுக்கு திரும்ப முடியாமல் வெளிநாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். பிரித்தானிய விமான நிறுவனமான ஈசிஜெட் விமான நிறுவனம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் வரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான அனைத்து விதமான விமான போக்குவரத்துகளையும் முழுமையாக இடைநிறுத்தியுள்ளது. இதே போன்று அதிகளவான நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான விமான போக்குவரத்தினை மூன்று மாதங்களுக்கும் அதிகமாக இடைநிறுத்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் நான்கு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் சேமித்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அதிகளவான வர்த்தக நிலையங்கள் வெற்றிடமாக்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கூறியதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானினுடைய தாக்குதலுக்காக காத்திருப்பது மிகப்பெரிய தண்டனையாகவே மாறிவிட்டது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் இந்த பயத்தையும் பதற்றத்தையும் காண்பிக்க கூடாது என்பதற்காக பல்வேறுபட்ட பிரச்சாரங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆனால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் விரக்தி அடைந்து விட்டார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மத்திய பிரதேசத்திலே பதுங்கு குழிகளையும் பாதுகாப்பு அறைகளையும் நிறுவி வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய குடியேற்ற பிரதேசங்களில் மிகப்பெரிய பதுங்கு குழிகளையும் பாதுகாப்பு அறைகளையும் நிறுவி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் நிலத்திருடர்களுக்கு எச்சரிக்கை வழங்கக்கூடிய தொலைபேசி மென்பொருட்களையும் களமிறக்கியுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பல மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளது. அத்தோடு ஒரு வாரத்திற்கு முன்பே கடற்படைகளுடனும் விமானப்படைகளுடனும் அதிரடியாக களமிறங்கிய அமெரிக்க ஆக்கிரமிப்பு தற்போது விரக்தி அடைந்து களைப்படைந்து விட்டது. நேற்றைக்கு முன்தினம் இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்குள் ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என அமெரிக்க தரப்பினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். இன்றோடு அந்த நாற்பத்தி எட்டு மணித்தாளங்கள் முடிவடைந்து விட்டன.
தற்போது இன்னும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என அமெரிக்க தரப்பினர் அறிவித்துள்ளார்கள். எனவே ஈரானிய தரப்பினர் அவர்களுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பான ரகசியங்களை மிகவும் கவனமாக பாதுகாத்து வருகின்றார்கள் என்பதனையும் இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஒரு வாரமாக எந்த விதமான புலம்பல்களையும் வெளியிட்டிருக்காத ஆண்டனி பிளிங்கன் தற்போது சில புலம்பல்களை வெளியிட்டுள்ளார். நாங்கள் மத்திய கிழக்கிலே அமைதியின்மையையும் போரையும் விரும்பவில்லை. எல்லா விதமான ராஜதந்திர நகர்வுகளையும் அழுத்தங்களையும் மேற்கொண்டு மத்திய கிழக்கினுடைய பதற்றத்தை தணிப்பதற்கே நாங்கள் முயற்சி செய்து வருகின்றோம். மேலும் இந்த நகர்வுகள் தொடர்பாக நாங்கள் ஈரானிய தரப்பினருக்கும் அறிவித்துள்ளோம். அதே நேரம் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கும் நாங்கள் முழுமையாகவே தயாராக இருக்கின்றோம். தற்போதைய சூழ்நிலையில் ஈரானிய தரப்பினர் இந்த மோதல்களை விரிவுபடுத்தாமல் பிராந்தியத்தினுடைய அமைதியை பேண வேண்டும் என்றும் ஆண்டனி பிளிங்கன் ஊடகங்களிடம் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்காவின் கடற்படைகளையும் வான்படைகளையும் களமிறக்கிவிட்டு மத்திய கிழக்கினுடைய அமைதியை பற்றி பேசுவது வேடிக்கையான விடயமாகவே இருக்கின்றது. அதே போன்று பொலிட்டிகோ ஊடகமானது சில ஆதாரங்களை முன்வைத்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா, யமன் மற்றும் ஈரானிய தரப்பினருடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான வெடிமருந்துகள் தற்போது இஸ்ரேலிடம் குறைவாகவே இருக்கின்றன. மேலும் கடந்த ஏப்ரல் மாதத்தை போன்று இஸ்ரேலுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் உதவி செய்யுமா என்பதும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்த மோதலில் நாங்களும் தலையிட்டால் ஈரானுடைய தாக்குதலுக்கு இலக்காகி விடுவோம் என அரபு நாடுகளும் பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலினுடைய சோர்வும் விரக்தியும் அதிகரித்துள்ளது. இதனால் ஈரானிய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய தரப்பினர் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வார்களா என்பதும் ஒரு கேள்விக்குரிய விடயமாக மாறியிருப்பதாக பொலிட்டிகோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து கடந்த வாரம் ஈரானினுடைய மிக முக்கியமான தலைமைகள் சிரியாவினுடைய டேரெசோர் பிரதேசத்திற்கு சென்றிருந்தார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தலைமைகளும் சிரியாவிலிருந்து ஒரு போர்முனை திறக்க வேண்டும் என்றும் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களுக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்றும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படியான பின்னணியில் தான் தற்போது சிரியாவினுடைய டேரெசோர் கிழக்கு பிரதேசத்திலே ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதாவது டேரெசோர் பிரதேசத்தினுடைய கிழக்கு பகுதி அமெரிக்க ஆக்கிரமிப்பின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அமெரிக்க ஆக்கிரமிப்பினால் முழுமையான உதவிகள் வழங்கப்பட்டு வழிநடத்தப்படக்கூடிய எஸ் டி எஃப் என்கின்ற இராணுவத்திற்கு கீழால் காணப்படுகின்றது. மேலும் குறித்த பிரதேசத்தில் தான் அல் ஒமர் எண்ணெய் கிணறுகளும் காணப்படுகின்றன. இந்த எண்ணெய் கிணறுகளை சட்டவிரோதமாக அமெரிக்க ஆக்கிரமிப்பு பயன்படுத்தி வருகின்றது. இதற்காக குறித்த பிரதேசத்திலே மிகப்பெரிய அமெரிக்க கட்டளை தளம் ஒன்றினையும் நிறுவியுள்ளது. எனவே தற்போது டேரெசோர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிரிய பழங்குடி படைகள் எஸ் டி எஃப் இராணுவத்திற்கு கீழால் இருக்கக்கூடிய பிரதேசங்கள் மீதான ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களை முழுமையாக கைப்பற்றியுள்ளார்கள். இதிலே முக்கியமான எண்ணெய் கிணறுகளும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசத்தில் போர் விமானங்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் களமிறக்கி தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்கள் மீதான தாக்குதல்களும் அதிகரித்துள்ளன. ஈராக் ராணுவ கூட்டமைப்பினர் மேற்கொண்ட தாக்குதலில் காயமடைந்த அமெரிக்க சிப்பாய்களுடைய எண்ணிக்கை தற்போது ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இதனால் இவை தொடர்பாகவும் இன்றைய தினம் ஆண்டனி பிளிங்கன் சில புலம்பல்களை வெளியிட்டிருந்தார். ஐனல் அசத் அமெரிக்க தளத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு பின்னால் ஈரானியர்கள் தான் இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னால் ஈரானிய தரப்பினர் தான் இருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். மேலும் மத்திய கிழக்கிலே எங்களுடைய படைகள் மீதான தாக்குதலை அமெரிக்கா ஒரு நாளும் பொறுத்துக் கொள்ளாது என்றும் ஆண்டனி பிளிங்கன் சில புலம்பல்களை வெளியிட்டுள்ளார். எனவே இதிலிருந்து ஈரானிய தரப்பினர் நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக சிரியா மற்றும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை இலக்கு வைத்தான தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். இதன் மூலமாக அமெரிக்காவுடைய பதற்ற நிலைமையும் அதிகரித்துள்ளது.
ஒரு வாரமாக உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்து விட்டது என்றும் லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான தாக்குதலை ஆரம்பித்து விட்டது என்றும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. மேலும் ஹிஸ்புல்லா ராணுவ தலைவர்கள் உளவியல் ரீதியான போரை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்திலே தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய வேலையை வெற்றிகரமாக செய்து வருகின்றது என்றும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. உண்மையிலேயே ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலே வடக்கு பிரதேசத்தில் முன்னூற்றி ஆறு நாட்களாக யுத்தம் நடைபெற்று வருகின்றது. சில ஊடகங்கள் தற்போது தான் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் மோதல்கள் நடைபெறுவதை போன்று செய்திகளை வெளியிடுகின்றன. கடந்த முன்னூற்றி ஆறு நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் பல வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. எனவே இந்த யுத்தமானது வழக்கமாக நடைபெற்று வரக்கூடிய யுத்தமாகும். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக நாங்கள் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின படுகொலை ராணுவ தலைமைகள் கடந்த வருடம் டிசம்பர் மாதமே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது எட்டு மாதங்கள் கடந்துள்ள நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கவில்லை. எனவே இந்த விடயங்களை புதிய நேயர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வழக்கமான தரமான வீரியமான எட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். எவிவிம், மனாரா, மலிக்கி ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்தும், நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்கள் மற்றும் பீரங்கி தளங்களை இலக்கு வைத்தும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளை இலக்கு வைத்தும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அறுநூற்றி இருபத்தி ஓராவது கோலானி படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்ட கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலில் குறித்த ராணுவ தளத்திற்கு அருகாமையில் சென்று கொண்டிருந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்றும் இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த வாகனம் வெடித்து சிதறி அதற்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மாரி ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் டேனி சிற்றினோவிக் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையானது வித்தியாசமான பார்வையை கொண்டுள்ளது. அவர் யுத்த களத்தினுடைய சமன்பாடுகளை சரியாக கையாள்கின்றார். மேலும் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள முடியாத இஸ்ரேலின் விலையையும் எதிர்ப்பு அச்சினுடைய விலையையும் அவர் சமநிலைப்படுத்தியுள்ளார். இதன் மூலமாக புதிய சமன்பாடுகளை நிறுவி இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து gaza வினுடைய யுத்த களத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த போர் முனையை நாங்கள் ஒருபொழுதும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த முடியாது. gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டால் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்துவார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதலை நிறுத்தினால் தான் எங்களுடைய மக்கள் மீண்டும் வடக்கு பிரதேசத்திலே குடியமர்த்த முடியும். எனவே ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய சமன்பாடுகள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவே அமைந்துள்ளது என்றும் குறித்த ஆய்வாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் வருந்துகின்றது. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஹமாஸினுடைய அரசியல் தலைமை மாத்திரமல்லாமல் ஒரு மிக முக்கியமான ராஜ தந்திரியாகவும் செயற்பட்டுள்ளார். gaza விலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அவர் பகிரங்கமாக நாடுகளுக்கு பயணம் செய்திருந்தார். அதே நேரம் யஹ்யா சின்வர் gaza வினுடைய போர் நாயகனாக இருக்கின்றார். கடந்த பத்து மாதங்களாக யஹ்யா சின்வர் தொடர்பான எந்த விதமான தகவல்களும் இல்லை. யஹ்யா சின்வர் தற்போது எப்படி எங்கிருக்கின்றார் என்பது கூட இஸ்ரேலுக்கு தெரியாது. மேலும் யஹ்யா சின்வர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது நெட்டன்யாகுவுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு யஹ்யா சின்வர் அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. யஹ்யா சின்வர் அவர்கள் கடந்த பத்து மாதமாக gaza வின் யுத்த களத்தில் இருந்தார். தற்போதும் gaza வின் யுத்த களத்தில் யஹ்யா சின்வர் இருக்கின்றார். இதற்கு பிறகும் gaza வின் யுத்த களத்தில் தானா யஹ்யா சின்வர் இருக்க போகின்றார் அல்லது ஹமாஸினுடைய ஏனைய அரசியல் தலைமைகளை போன்று யஹ்யா சின்வர் அவர்களும் கத்தாருக்கு பயணம் செய்ய போகின்றாரா, கத்தாரிலிருந்து gaza வின் யுத்த களத்தினை வழிநடத்தப் போகின்றாரா என பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. அல் குதுஸ் ஊடகத்தினுடைய பலஸ்தீனிய ஆய்வாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களின் மூலமாக இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது அல் குதுஸ் ஊடகத்தினுடைய பலஸ்தீனிய ஆய்வாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடைபெறுவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்புதான் யஹ்யா சின்வர் ஹமாஸினுடைய அரசியல் தலைமைகளுக்கு இந்த தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்கின்ற விடயத்தையே கூறியிருந்தார். மிகவும் திட்டமிட்டு பாதுகாக்கப்பட்ட ரகசியத்தினை யஹ்யா சின்வர் ஹமாஸினுடைய அரசியல் தலைமைகளுக்கு தாக்குதலுக்கு பத்து நிமிடங்களுக்கு முன்பு தான் கூறியிருந்தார். அந்த அளவுக்கு யஹ்யா சின்வர் அவருடைய பணியிலே சிறப்பு தேர்ச்சி பெற்றிருந்தார். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை மேசைகளில் மென்மையான தலைவர்களையே எதிர்பார்த்திருந்தார்கள். கடந்த பத்து மாதங்களாக மென்மையான தலைவர்கள் மூலமாகத்தான் இந்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இவ்வாறே தற்போது மென்மையான தலைவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் யஹ்யா சின்வர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது அவர்களுக்கு வியப்பையும் பேரதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தைகளுடைய முடிவுகள் அனைத்தும் யஹ்யா சின்வருடைய மேசைக்கு சென்றிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு யஹ்யா சின்வர் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றார். கடந்த பத்து மாதமாக கத்தாரில் இருக்கக்கூடிய அரசியல் பணியகத்துடன் அவர் தொடர்ச்சியான தொடர்புகளை கொண்டிருக்கின்றார். மேலும் யஹ்யா சின்வர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தி உத்தியோகபூர்வமாக யஹ்யா சின்வருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டு ஓரிரு நிமிடங்களிலேயே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். வடக்கு gaza விலிருந்து தெற்கு gaza வரையில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் மூலமாக யஹ்யா சின்வருக்கு செய்தி கிடைக்கப்பெற்று விட்டது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் யஹ்யா சின்வர் gaza வின் யுத்த களத்தில் தான் இருக்கின்றார். யஹ்யா சின்வரும் இராணுவ தளபதி முகமது தெய்ஃப் அவர்களும் அல் அக்ஸா வெள்ள போரினுடைய கட்டிடக் கலைஞர்கள். இவர்களுடைய வேலைப்பாட்டின் மூலமாகத்தான் அல் அக்ஸா வெள்ள போர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று யஹ்யா சின்வர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது gaza வுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவும் மாறியுள்ளது. தற்போதும் யஹ்யா சின்வர் gaza வின் களத்தில் தான் இருக்கின்றார். கடந்த பத்து மாதமாகவும் யஹ்யா சின்வர் gaza வினுடைய களத்தில் தான் இருந்தார். gaza வின் களத்தில் இருந்து கொண்டுதான் யஹ்யா சின்வர் அவர்கள் எல்லா விதமான யுத்த தந்திரங்களையும் மேற்கொண்டிருந்தார். மேலும் இந்த போரினை முகமது தெய்ஃபுடன் வழி நடத்தியிருந்தார். இந்த யுத்தம் முழுமையாக நிறைவடைந்து வெற்றி அடையும் வரை யஹ்யா சின்வர் gaza வில் தான் இருப்பார். அத்தோடு பணைய கைதிகளுடைய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸிற்கு அழுத்தத்தை வழங்குவதற்காக அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எல்லா விதமான அழுத்தங்களையும் கத்தாருக்கு வழங்கியிருந்தது. அமெரிக்க ஆக்கிரமிப்பு ராஜதந்திர ரீதியில் ஹமாஸினுடைய தலைமைகளுக்கு எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கியிருந்தது. கடந்த பத்து மாதங்களாக மேற்கொள்ளப்பட்டு வந்த எல்லா விதமான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய அரசியல் தலைமைகளை இலக்கு வைத்து ராஜதந்திர நகர்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது அமெரிக்க ஆக்கிரமிப்பின் ராஜதந்திர அழுத்தங்கள் அனைத்தும் பூஜ்ஜியமாகிவிட்டன.
இதற்கு பிறகு அமெரிக்காவினால் கத்தாருக்கு எந்த விதமான அழுத்தங்களையும் வழங்க முடியாது. கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைமைகளுக்கும் எந்த விதமான அழுத்தங்களையும் வழங்க முடியாது. ஏனென்றால் தற்போது ஹமாஸினுடைய தலைமை gaza வின் யுத்த களத்தில் காணப்படுகின்றார். ஹமாஸினுடைய இராணுவ தலைமையும் அரசியல் தலைமையும் தற்போது gaza வின் யுத்த களத்திலேயே இருக்கின்றார். இவ்வளவு நாளாக நடைபெற்ற யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இதற்கு பிறகு இவ்வாறு நடைபெறாது. அடுத்து யஹ்யா சின்வரை பொறுத்தவரையில் அவர் கொள்கைகளில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். அவருடைய இலக்கை அடைந்து கொள்ளும் வரை அவர் ஓய மாட்டார். ஏற்றுக்கொள் அல்லது வலுக்கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வைப்பேன் என்பது யஹ்யா சின்வருடைய கொள்கையாகும். எனவே இதற்கு பிறகு நெட்டன்யாஹு ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் யஹ்யா சின்வர் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வைப்பார் என்றும் அல் குதுஸ் ஊடகத்தினுடைய ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த தகவலிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் மிக முக்கியமான மாற்றங்கள் நடைபெறப் போகின்றன. அது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய போராளிகளுடைய தாக்குதல்களிலும் மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களின் எல்லைகள், வரம்புகள் என்பனவற்றிலும் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டால் வழி ஏற்படுமோ அவ்வாறான தாக்குதலை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கின்றன. எனவே தற்போது ஹமாஸினுடைய தலைமை அதனுடைய போராளிகளிடத்திலும் பலஸ்தீனிய மக்களிடத்திலும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு அமெரிக்க ஆக்கிரமிப்பினால் எந்த விதமான ராஜதந்திர அழுத்தங்களையும் கத்தாருக்கு வழங்க முடியாது. மேலும் இந்த ராஜதந்திர அழுத்தங்கள் அனைத்தும் முழுமையாக தோல்வியில் முடிவடைந்து விட்டன. gaza வினுடைய யுத்த களத்திலே வடக்கு gaza வினுடைய தெற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்திலும் தெற்கு gaza வினுடைய கான்யூனிஸ் தென்கிழக்கு பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு இன்றைய தினம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசமான பெய்ச்சனூன் பிரதேசத்திலே தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்க போவதாக அறிவித்துள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை தெற்கு பிரதேசத்தை நோக்கி இடம்பெயருமாறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் குறித்த பிரதேசத்திலிருந்து வெளியேறவில்லை. வழமை போன்று பலஸ்தீனிய மக்கள் நம்பிக்கையோடும் உறுதியோடும் இருக்கின்றார்கள். அதே போன்று பெய்ச்சனூன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் புதிய தந்திரங்களுடன் புதிய விருந்துபசாரங்களுடன் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை தினம் அல்லது நாளை மறுதினம் குறித்த பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து தெற்கு gaza வினுடைய கான்யூனிஸ் தென்கிழக்கு பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் ஒமர் அல் காசிம் படையுடன் ஒன்றிணைந்து ஃபராஹின் பிரதேசத்திலே கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் சுற்றி வளைத்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த வாகனங்களுடன் வருகை தந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் டிபிஜி ஏவுகணை மற்றும் ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்திலே ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலே பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று முஜாஹிதீன் படையினர் குறித்த பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அழித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஃபராஹின் பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் ரஃபாவின் ஜலாட்டா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஜோர்ஜ் பிரதேசத்திலே நசல் வெடிகுண்டை பயன்படுத்தி இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே இரண்டு வீடுகளில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஜலாட்டா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஒன்பது மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. முப்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.